إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய வாழ்வில் முசீபத் ஏற்படக்கூடாது என்று விரும்புவார். அது யாராக இருந்தாலும் சரி, முசீபத்தினுடைய வாழ்வில் அண்டக்கூடாது, அணுகக்கூடாது என்று விரும்புகிற மக்கள்தான் உலகளாவிய முறையில் இருக்கிறோம். உண்மையாகவே இந்த முசீபத் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்பட்டு விடுமானால், முசீபத் இவனுடைய வாழ்வில் நுழைந்து விடுமானால், அவன் தாம் எது போன்றெல்லாம் ஆகக்கூடாது என்று எண்ணிக்கொண்டிருந்தானோ அது போன்றெல்லாம் ஆகிவிடுகிற நிலைக்கு அவனை அந்த முசீபத்து கொண்டு போய் தள்ளிவிடும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பொருளாதாரத்தில் ஒருவனுக்கு ஏற்படுகிற முசீபத் அவனை கடனிலும் வட்டியிலும் பசியிலும் கொண்டு போய் தள்ளிவிடுகிறது. பொருளாதாரத்தின் மூலமாக என்று சொன்னால் வியாபாரத்தின் மூலமாக நஷ்டம் ஏற்படுவது அல்லது இன்ன பிற பொருளாதார சங்கடங்கள் ஏற்படுவது. ஒரு பெரிய முதலை போட்டு ஒரு பெரிய வியாபாரம் துவக்கினார், ஆனால் அது கொஞ்ச நாளிலேயே அவருக்கு அது கைகூடி வரவில்லை, நஷ்டம் என்று சொன்னால் காலப்போக்கில் அவர் கடனாளியாக மாறிவிடுவார். சில பல நேரங்களில் வட்டியினால் கூட அவர் பாதிக்கப்படுவார். பசி கொடுமை என்பது அவருக்கு ஏற்பட்டுவிடும். இதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதே போல ஒருவனுக்கு மனைவி மக்கள் குடும்பத்தில் ஏற்படுகிற முசீபத் என்பது அந்த குடும்பத்தில் உள்ள ஒற்றுமையை முதலில் சிதைத்துவிடும், பிறகு பிரிவினையை ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு மத்தியில் தேவையில்லா சச்சரவுகளை, சண்டைகளை ஏற்படுத்தி இறுதியில் தலாக் ஹுலா என்று சொல்லப்படுகிற அந்த நிலைக்கு கொண்டு போய் அந்த மனிதனை விட்டு அவனுடைய வாழ்வையே நிலைகுலைய செய்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு முசீபத். அதே போல ஒருவனுக்கு உடலில் ஆரோக்கியத்தில் ஏற்படுகிற முசீபத் என்பது அந்த மனிதனை சர்வசதா காலமும் கவலைகளிலும் சிரமங்களிலும் ஆழ்த்தக்கூடியதாக அமைந்து விடுகிறது. சாதாரணமாக ஒரு காய்ச்சல் தலைவலி என்றாலும் கூட அதனால் சிரமப்படுகிறோம். காய்ச்சல் வந்துருச்சு, அதனால் இந்த வேலையை செய்ய முடியல, ஒரே தலைவலியா இருக்குது, இந்த காரியத்தை செய்ய முடியவில்லை என்று நாம் ஒரு செயலை செய்வதிலிருந்து தள்ளி போடுகிறோம். சாதாரண விஷயம். ஆனா இந்த நிரந்தர வியாதி என்று சில வியாதிகள் இருக்கிறது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அது நிரந்தர வியாதிகளிலும் உயிர்கொல்லி வியாதி என்று சில வியாதிகள் இருக்கிறது. அந்த வியாதியில் பாதிக்கப்பட்டுள்ள அந்த மக்கள் அல்லும் பகலும் அல்லும் பகலும் மரணத்தினுடைய தினங்களை எண்ணிக்கொண்டே காலத்தை கழித்துக் கொண்டிருப்பர். அவர்களால் சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, எந்த நேரத்தில் இஸ்ராயில் வருவாரோ என்ற ஒரு சிந்தனையில் அவர்கள் நொந்து இறுதியில் அந்த கவலையே அவர்களை கொண்டு போய் விடுகிற ஒரு நிலைக்கு அந்த மக்கள் தள்ளப்பட்டு விடுகிறார்கள். இது ஒருவனுக்கு உடலில் ஆரோக்கியத்தில் ஏற்படுகிற முசீபத்தின் அடையாளமாகும். அந்த மனிதனை அத்தகைய முசீபத் பீடித்து விட்டால் வாழ்வு முழுவதும் நிம்மதியின்மையை அவன் அனுபவிப்பான். அத்தகைய நிலையிலிருந்து நாம் யாவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆக இப்படி ஒவ்வொன்றிலும் ஏற்படுகிற முசீபத் என்பது அவனுடைய வாழ்வில் பெண்ணம்பெரிய வேதனைக்கு வித்திடுவதாக, அவனை ஒரு மாபெரும் நஷ்டத்தில் தள்ளிவிடுவதாக அது ஆகிவிடுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல முசீபத்துனா என்ன ஹஸ்ரத்? முசீபத்து முசீபத்துங்கிறீங்க, நாங்களும் சொல்றோம் முசீபத்து. சில பேரை பார்த்தாலே அவன் முசீபத்து பிடிச்சவன்பா அப்படிம்பாங்க. சரி, அதெல்லாம் ஒரு வகையில் உண்மைதான். நான் சொல்ல வருவது முசீபத்துனா என்ன அப்படின்னா, சிந்திக்க விடாமல் செய்வது. அதாவது சிந்தனைக்கு பூட்டு போடப்பட்டு விடும், சிந்திக்க மாட்டான், நல்ல விஷயங்களை சிந்திக்க மாட்டான். பிறருக்கு தோணுகிற சில நல்ல எண்ணங்களை கொண்டு வந்து அவனிடத்தில் பரிமாறினால், ஏப்பா உன் சிந்தனை தப்புப்பா, இந்த மாதிரி சிந்தி, இந்த மாதிரி எண்ணு அப்படின்னா நாம சொல்லக்கூடிய அறிவார்ந்த சிந்தனை அவனுக்கு அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு போயிட்டே இருப்பான். அதே போல பார்த்தீர்கள் என்றால் செயல்பட விடாமல் அவனை தடுத்து விடும், இது முசீபத். அதே போல ஒரு விஷயத்தில் ஆர்வம் இல்லாமல் அவனை ஆக்கிவிடும். அதே போல நாட்டம் இல்லாமல் ஆக்கும், கவனம் இல்லாமல் ஆக்கும். இதெல்லாம் முசீபத்துன்னு சொல்லுவோம். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா இந்த முசீபத்தை குறித்து 75 இடங்களில் பேசுகிறார். எத்தனை இடத்துல? 75 இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான். முஃமின்களுக்கு முசீபத் ஏற்பட்டால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறான். ஆரம்பமாக நான் ஓதிய வசனம் அதைத்தான் தெரியப்படுத்துகிறது. அல்லதீன இதா அசாபத்துஹும் முசீபா, அவர்களுக்கு அந்த ஈமான்தாரிகளுக்கு முசீபத் ஏற்பட்டால் உடனே அவர்கள் என்னைத்தான் நினைப்பார்கள். காலு, அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி, நாம் எல்லாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவனிடமே திரும்பச் செல்பவர்களாக இருக்கிறோம், அவன் கொடுத்த முசீபத்தை அவன்தான் நமக்கு திருப்பி எடுக்க வேண்டும் என்று இறைவனின் பக்கம், ரப்பின் பக்கம் முன்னோக்குபவர்களாக அந்த முசீபத்தில் பீடிக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா முஃமின்களின் அடையாளமாக அதை சொல்லித் தருகிறான். இப்படி குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தஆலா 75 இடங்களில் முசீபத்தை பற்றி பேசுகிறான். நல்ல விஷயங்களில் அவனுக்கு நாட்டம் இருக்காது, நல்ல சிந்தனைகள் அவனுடைய சிந்தனைக்குள் இடம் பிடிக்காது, நல்ல விஷயங்களில் ஆர்வம் இருக்காது, எந்த காரியத்தை செய்யணும் எந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு கூட தெரியாது.
அவரை அறிவாளி என்று கூட மக்கள் சொல்வர். ஆனால் சிறந்தவன், சம்பாதிப்பதில் சிறந்தவன், மாடா மாளிகை கட்டுவதில் சிறந்தவன் என்றெல்லாம் போற்றுவார்கள், புகழுவார்கள். ஆனால் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை முன்னால செய்யணும், எதை பின்னால செய்யணும். கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், வீடு ஓட்டையாக இருக்கிறது, அவன் வாசலை அலங்காரம் செய்கிறான் என்றார். என்ன பொருள்? இல்ல, வீடு ஓட்டையா இருக்குதுப்பா, முதல்ல அதை சரி பண்ணு, உன்னுடைய இருப்பிடத்தை முதலில் சரி செய். அதை விட்டுட்டு இவன் என்ன செய்யறான் அப்படின்னா வீட்டு வாசலை டெக்கரேஷன் பண்றான். என்ன லாபம்? சிந்திக்க தெரியல, நல்ல விஷயங்களில் ஆர்வம் இல்லை, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது. கௌசுல் ஆலம் தான் சொல்லி தர்றாங்க, எதை முதல்ல செய்யணும் அதை செய்ய. இப்ப வீடு ஓட்டையா இருக்குது, மழை பெஞ்சா ஒழுகுது, வெயில் உள்ள அடிக்குது, நீ அதை சரி பண்ணாம வீட்டு வாசலை டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற. எதை செய்யணுமோ அதை செய்யப்பா முதல்ல, எதை சீக்கிரமா செய்யணுமோ அதை சீக்கிரமா செய்ய, எதில் தாமதம் வேண்டும் அதில் தாமதத்தை கடைபிடி. அப்ப முசீபத் ஏற்பட்டு விட்டால் இது போன்ற ஒரு நிலையெல்லாம் ஏற்படும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, சில வேளைகளில் அனைவரும் ஆசைப்படுகிற பதவியின் மூலமாக, பட்டத்தின் மூலமாக, புகழின் மூலமாக, பிரபல்யத்தின் மூலமாக கூட முசீபத்து வரும். நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கிறோமா இல்லையா? எனக்கு நான் ஒரு பெரிய எம்எல்ஏவாக ஆகிவிட்டால், எம்பியாக ஆகிவிட்டால், அல்லது ஒரு பெரிய முதலமைச்சருக்கு பிஏவா ஆகணும், அல்லது ஒரு பெரிய செயலாளராக ஆகணும், தலைமை செயலாளராக ஆக வேண்டும் என்றெல்லாம் முண்டியடித்துக் கொண்டு அந்த பொறுப்பை கையில் எடுத்ததற்கு பிறகு அவர்களை சுற்றி முசீபத்து தான் நடமாடி கொண்டிருக்கிறது. இன்றைய ஆட்சியாளர்களை நாம் பார்க்கிறோம். நிம்மதியா இருக்க முடியுமா? நிம்மதியா தூங்க முடியுமா? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் சிஎம் என்பவர் அவர் எப்படி இருப்பாருன்னு. அவர் வீடு வேணா பங்களாவா இருக்கலாம், அவர் வருகிற கார்கள் வேண்டுமானால் சொகுசு வாகனங்களாக இருக்கலாம், அவருக்கு முன்னும் பின்னும் படையாளர்கள் பாதுகாத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அவருடைய கல்பு, அவருடைய சிந்தனை, அவருடைய எண்ணம் பல்வேறு குழப்பத்தில் இருக்கும். நிம்மதி அல்லவா முக்கியம். மாட்டு குடிலில் நாம் படுத்து உறங்கினால் கூட, மாட்டு தொழுவத்தில் நாம் உறங்கினால் கூட நிம்மதியான முறையில் உறக்கம் வேண்டும். ஆனால் இப்படி மாடா மாளிகைகளிலும் பெண்ணம் பெறும் பதவிகளிலும் இருப்பவர்கள் நிம்மதியா இருக்க முடியுமா? வெளியிருந்து நாம பார்க்கறதுக்கு அப்படி தெரியும், வெளியிருந்து பார்க்கறதுக்கு தெரியும். அன்னைக்கு கூட ஒரு சகோதரர் சொன்னார், அதுல வெளிநாட்டு வாழ்க்கையெல்லாம் மோசமானது சொல்லிக்கலாம் பெருமையா, நான் வந்து யூஎஸ்ல இருக்கிறேன், யூகேல இருக்கிறேன், அங்க இருக்கேன், இங்க இருக்கேன்னு சொல்லி. ஆனா அங்க அவங்க படக்கூடிய சிரமங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் மிகுதம். சுதந்திரமாக செயல்பட முடியாது, சுதந்திரமாக மருத்துவம் செய்ய முடியாது, காசு பணங்கள் நிறைய இருக்கும். ஆனா என்னதான் இருந்தாலும் நம்முடைய தாயகத்தில், நாம் பிறந்த இடத்தில், நாம் பிறந்த ஊரில் நான் சொல்ல வருவது, ஒவ்வொருவரும் படுகிற சிரமங்கள் நமக்கு தெரியுது. அவங்க பெரிய ஒரு அயல் நாட்டில் இருக்கிறாங்க, சொகுசான ஒரு நாட்டில் இருக்கிறாங்க, வல்லரசுல இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க சிரமம் அங்க போய் பார்த்தா தானே நமக்கு தெரியும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை, நான் சொல்ல வருவது, இவ்வாறு இருக்கும் இந்த முசீபத்தை யார் தான் விரும்புவார்? யாருமே விரும்ப மாட்டோம். ஒருவருக்கு மார்க்க அடிப்படையில் வாழ்வதிலேயே முசீபத்து ஏற்பட்டு விட்டால், ஷரியத்தின்படி வாழ்வதில், சுன்னத்தின்படி வாழ்வதில், ஈமானின்படி வாழ்வதிலேயே ஒருவருக்கு முசீபத்து ஏற்பட்டு விட்டால் என்ன செய்ய முடியும்? ஈமானை விட்டு சிறுக சிறுக வெளியே சென்று விடுவார். அவருக்கு இந்த உலக வாழ்விலும் நஷ்டம் ஏற்பட்டுவிடும், மறுமை வாழ்விலும் நஷ்டம் ஏற்பட்டுவிடும். அதனாலதான் சில அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு துவாவை சொல்லித் தர்றான், இந்த இரண்டு உலக வாழ்விலும் உங்களுக்கு நஷ்டமே ஏற்படக்கூடாது. உலகத்துல நீங்க சந்தோஷமா இருந்தாதான் என்னை சந்தோஷமா வணங்க முடியும். அதனால உலக வாழ்வு உங்களுக்கு அழகாக வேண்டும். அதே போல மறுமை அது நிரந்தரம், உலகமாவது நிரந்தரம் அல்ல. இருந்தாலும் இந்த உலக வாழ்வும் உங்களுக்கு அழகாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் நிம்மதியா தொழ முடியும். கோடி ரூபாயை தொலைச்சிட்டு ஒருத்தன் வந்து தொழுகையில் நிம்மதியா நிக்க முடியுமா? நிக்க முடியாது. மார்க்கம் சொல்லி தருகிறது, ஒரு விலை உயர்ந்த போனு, மொபைல் போனை வச்சுக்குவோம். ஒரு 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 லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்து முன்னாடி வச்சு தொழுதுகிட்டு இருக்கிறார். ஒரு திருடன் பார்த்துக்கிட்டே இருந்தான். எப்போ சுஜூதுக்கு போயிட்டு நிமிருவாருன்னு பார்த்தான். நிமிர்ந்த உடனே செல்போன் எடுத்துட்டு ஓடுறான். இப்ப என்ன செய்யணும்? சொல்றான் பாருங்க, போகணும், மண்டையில போடணும், தொழுகையை விட்டுறணும். இல்ல நான் தொழுகையில நிக்கிறேன், தொழுகையை விடுப்பா, இது தொழுகை அல்ல, இப்ப நீ தொழுது தொழுகை அல்ல, விட்டு ஓடி போய் அவனை போய் புடி, உன்னுடைய பொருளை பாதுகாத்து விடு. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் கத்தல தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத். எவர் தன்னுடைய பொருளை பாதுகாக்கும் விஷயத்தில் கொல்லப்படுவாரோ அவர் ஷஹீது. லட்ச ரூபா போன திருடிட்டு போறவன் பின்னால போய் அதை வாங்குவதற்கு செல்லும் பொழுது அந்த திருடன் ஏதாவது இந்த மனிதரை செய்து விட்டால், அதில் இவருக்கு இறப்பு ஏற்பட்டு விட்டால், இந்த மரணம் சாதாரணமான மரணம் அல்ல, இவர் ஷஹீத் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம் என்னன்னா, அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை இவர் பாதுகாக்க சென்றார். அல்லாஹ் கொடுத்த நியாமத்தை இவர் பாதுகாக்க சென்றார். இல்ல அல்லாஹ் பாத்துக்கிறவாங்க, அல்லாஹ் பாத்துக்கிறவான், அவன் திருடிட்டு போறணும் போடணும், தொழில் நிற்கிறான், அல்லாஹ் எனக்கு திரும்ப கொண்டு வந்து கொடுப்பான் அப்படின்னா இஸ்லாம் இதை ஈமான் என்று சொல்லவில்லை. ஈமான்னா என்ன, தவக்குல்னா என்னன்னு சொன்னா ஒட்டகத்தையும் கட்டி போடணுமா, அல்லாஹ்வையும் நம்பணுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், தவக்குல் என்பதின் விளக்கம் என்ன நாயகமே? முழுமையாக இறைவனை சார்ந்து வாழ்தல் என்பதின் விளக்கம் என்ன நாயகமே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் கேட்டார், இப்படியே கேட்டார், ஒட்டகத்தை கட்டி போட்டு விட்டு நான் அல்லாஹ்வை நம்புவதா, அல்லது ஒட்டகத்தை அவிழ்த்து விட்டு விட்டாலும் அல்லாஹ்வின் பார்வையை விட்டு அது மறையாதே.
யாரெல்லாம் என் ஒட்டகத்தை பார்த்துக்கன்னு சொல்லி நான் அவிழ்த்து விட்டுறவா? அப்ப அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தானே இருப்பான், அல்லாஹ்வுடைய பார்வையிட்டு மறையாதல்லவா? ஒட்டகத்தை கட்டி போட்டு விட்டு அல்லாஹ்வை நம்புவதா அல்லது ஒட்டகத்தை அவிழ்த்து விட்டு விட்டு அல்லாஹ்வை நம்புவதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒட்டகத்தையும் கட்டி போடு, அல்லாஹ்வை நம்ப மாட்டாங்க. ஏன்னா இது உன் ஒட்டகம், இது உனக்கு வேணும்னு சொன்னா நீ ஒரு முயற்சி செய்யறாங்க. என்ன முயற்சி? கட்டி போடணும், அதுக்கு உண்டான இடத்துல அதை வைக்கணும். ஒட்டகத்தை அல்லாஹ் பார்த்துக்கிறவான் அப்படின்னு அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். அல்லாஹ் பார்க்க போய் தான் உன் ஒட்டகம் உயிரோட இருக்குது. அல்லாஹ் பார்ப்பதால் தான் ஒட்டகத்துக்கு ரிசுக்கு வழங்கப்படுகிறது. அல்லாஹ் பார்ப்பதால் தான் ஒட்டகத்தில் உள்ள உள்ளுறுப்புகளை அல்லாஹ் இயக்கி கொண்டிருக்கிறான். நீ அதை சொல்லாத, அல்லாஹ் பாப்பான்னு சொல்லாத. அல்லாஹ்வுடைய பார்வையை விட்டு அது எங்குமே மறையாது. உனக்கு வேணுமா? அது எங்க போனாலும் அல்லாஹ்வுடைய பார்வையை விட்டு மறையாதுப்பா. உனக்கு வேணுமா? அதை நீ முயற்சி பண்ணு, கட்டி போடு. யா அல்லாஹ், நான் செய்வதை செய்து விட்டேன், நீ எனக்கு கொடுத்த வழங்கிய வல்லமையை கொண்டு நான் செய்யும் முயற்சியை செய்து விட்டேன் நாயகமே. யா அல்லாஹ், இந்த ஒட்டகத்தை பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு சொல்லு. இதுக்கு பேர் தான் தவக்குல். ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று நீ முடிவு செய்து விட்டால் அடுத்த கட்டமா நீ என்ன செய்யணும்? முழுமையா அல்லாஹ்வை சார்ந்திருக்கணும். என்னால் ஆன முயற்சியை செஞ்சுட்டேன். மருந்து மாத்திரைகள் யாருக்கும் குணம் கொடுப்பதில்லை. இருந்தாலும் பெருமானார் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டும் என்றார்கள். மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு என்ன சொல்லணும்? யா அல்லாஹ், இந்த மருந்து மாத்திரைக்கு சக்தி இல்லை நாயனே, ஷிஃபா உன்னிடத்தில் தான் இருக்கிறது, இதன் மூலமாக வழங்குவாயாகன்னு சொல்லி சாப்பிடணும். நான் சொல்ல வருவது நல்லோர்களே, எனவேதான் உலக காரியங்களில் முசீபத்து ஏற்படுவதிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு வசனங்கள், பல்வேறு வார்த்தைகளை கொண்டு பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். ஆனா மார்க்கத்தில் முசீபத்து ஏற்பட்டுச்சுண்டா அவன் பெரிய நஷ்டம், உலகத்திலேயும் நஷ்டம், மறுமையிலேயும் நஷ்டம். இதைத்தான் சொல்ல வந்தேன். அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லி தர்றான், உலக வாழ்வு உனக்கு அழகாக இருந்தால்தான் என்னை அழகாக வணங்க முடியும் அப்பா. அதே போல ஆகிரத் வாழ்வு என்பது அது உனக்கு கண்டிப்பாக அழகாக வேண்டும். அங்க போய் நஷ்டம்னு சொன்னா நிரந்தர நஷ்டம். அதனால என்னிடத்தில் நீ துஆ செய்யும் பொழுது இப்படி துஆ செய், ரப்பனா எங்கள் இறைவனே, ஆத்தினா எங்களுக்கு வழங்குவாயாக, ஃபித்துன்யா ஹசனத்தன் இந்த உலகத்தில் அழகானதை கொடு. அது மட்டுமல்ல, வஃபில் ஆகிரத்தி ஹசனா மறுமையிலும் அழகானதை கொடு, வகினா அதாபன்னார் மறுமையில் உள்ள நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று நீங்கள் என்னிடத்தில் இப்படி துவா செய்யுங்க. அதுதான் நல்லது. நல்லா சொல்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுதான் ஜாமிஉ துவா என்றார்கள். நாம் என்னெல்லாம் துவா செய்யறோம், அல்லாஹ்ட்ட எல்லாம் எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படி வேணும், இதெல்லாம் விட்டுருங்க, இந்த ஒரு துவா போதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா கருத்துக்களையும் உள்ளடக்கியது இந்த துவா. அதனால்தான் இது ஜாமிஉ துவா என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இங்கு சொல்ல வருவது, உலக காரியங்களில் முசீபத்து ஏற்படுவதிலிருந்து பெருமானார் வரிசையாக பாதுகாப்பு தேடுகிற பொழுது இப்படியும் சொன்னார்கள், அல்லாஹும்ம லா தஜஅல் முஸீபத்தனா ஃபீ தீனினா, யா அல்லாஹ் எங்களது தீனில், எங்களுடைய இஸ்லாத்தில் முசீபத்து ஏற்படுவதிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு, இஸ்லாத்தில் முசீபத் ஏற்படுவதிலிருந்து எங்களை பாதுகாத்து விடு நாயனே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். சரி, இப்ப தீனில் முசீபத்னா என்ன? இஸ்லாத்துல முசீபத், மார்க்கத்தில் முசீபத் ஏற்படுவது என்றால் என்ன என்றால், கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, தொழுகை உள்ளிட்ட வணக்க வழிபாடுகளில் அலட்சியம் ஏற்படுவது. முதல்ல அதுல தான் அலட்சியம் ஏற்படும். எது மார்க்கத்தில் ஈஸியாக இலகுவாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையே நமக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னா, மார்க்கத்தில் ஈஸியான வணக்கம் என்ன? தொழுகை தான். தொழுகையை தவிர ஈஸியான வணக்கம் எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போறாங்கன்னா இபாதத்துக்கள் அனைத்தும் ஈஸியானது தான், இலகுவானது தான். நாம் அதை சிரமமான கண் கொண்டு பார்க்கிறோம் இல்லையா? இப்ப ஜும்மாவுக்கு வருகிற இந்த கூட்டம் எதை சொல்லுகிறது என்றால், 5 நேரம் எங்களுக்கு தொழுகிறது சிரமம், ஜும்மாக்கு வர்றது ஏதோ முன்பின் ஆக்கிட்டு வர்றோம், அதான் அடையாளம் இல்லையா? அவ தொழுகையில் அலட்சியம் ஏற்படுவது இது மார்க்கத்தில் ஏற்படுகிற முசீபத். மரணத்தை மறந்து வாழ்வது, மரணத்தை மறந்து வாழுகிற காரணத்தால் தான் தந்தை சேமித்து வைத்து சென்ற சொத்தில் முறையாக பங்கு பெற பிள்ளைகள் மறுக்கிறார்கள். தந்தை எப்படி இறந்து போவாரோ அது போலதான் நானும் இறந்து போக போறேன், இதுல என்ன வந்துருச்சு, மார்க்கு சொல்ற முறைப்படி நம்ம பங்கிட்டு போவோமே. இல்ல வாப்பா வந்து வாழுகிற காலத்துல அவனுக்கு நிறைய கொடுத்துட்டாங்க, அவளுக்கு நிறைய கொடுத்துட்டாங்க, அதனால அதெல்லாம் சேர்த்து எனக்கு இப்ப வேணும் அப்படிலாம் கேட்கக்கூடாது. வாப்பா வாழும் பொழுது யார் யாருக்கு கொடுத்தார் அதுவெல்லாம் அன்பளிப்பு, அதுவெல்லாம் தொஹஃபா மார்க்கம் சொல்லும், அதெல்லாம் அன்பளிப்புல போயிடும். தகப்பனார் இறந்த பிறகு அவர் விட்டு சென்ற சொத்தில் அது எவ்வளவு இருக்குதோ அதை ஷரியத்து சொல்லுகிற முறைப்படி 2-1 என்ற ரீதியில் பங்கிட்டுக் கொள்வதுதான் சிறப்பு. அதுல அடிச்சுக்கிட்டு அதுல என்ன செய்யறாங்க, கோர்ட்ல போய் கேஸை போட்டு அப்படி ஆக்கி இப்படி ஆக்கி உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒன்றுமில்லாமல் ஆக்கி பாப்பாவினுடைய அத்துணை பணங்காசுகளையும் தன்னகத்தை வைத்துக் கொண்டு நீ என்ன செய்ய போற, எப்படி வாப்பா சொத்து பத்தை விட்டுட்டு போக போறாரோ அது போல நீ ஒரு நாள் போகத்தானப்பா போற. மரணத்தை மறந்ததால் இது போன்று நிறைய நிகழ்வுகள் நிறைய நான் சொல்ல முடியும், நிறைய விஷயங்கள். இப்ப மரணத்தை மறப்பதும் கூட ஒரு வகையான முசீபத். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மரணத்தை அதிகமாக நினையுங்கள் என்றார்கள். ஆனா மரணத்தினுடைய மறதி ஏன் ஒரு மையத்து தொழுகை தொழும்பொழுது கூட நமக்கு அது குறித்த சிந்தனை வருவதில்லை என்பது கவலையான விஷயம். ஒரு மையத்தை சுமந்து சென்று கபரிஸ்தானில் அடக்கச் செல்லுகிறோம், அங்கு நின்று கூட செல்போனிலே பிசினஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. கபரிஸ்தானில் நின்று கூட சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கபிரிஸ்தான்ல என்ன நின்னுங்க துவா செய்யறீங்க, முடிஞ்சு போச்சு வாங்க. இதுவும் மரணத்தை மறக்க செய்யக்கூடிய நிலைதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்திருக்கிறார்கள், ஹதீஸ் இருக்கிறது. நான் இங்கு சொல்ல வருவது, உலக இன்பங்களில் மூழ்கி போவதும் முசீபத்தின் அடையாளம், தீனில் முசீபத். மறுமை சிந்தனை இல்லாமல் போவதும் தீனில் முசீபத். ஹராமான காரியங்களை துணிவோடு ஈடுபடுவது, நற்பண்புகளை விட்டு விடுவது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே போல நன்மையான காரியங்களை நடக்க விடாது தடுக்கப்படுவது, நன்மையான காரியங்கள் எல்லாம் நடக்க விடாமல் தடுக்கப்படுவது என்பதும் இது போன்று பல்வேறு விஷயங்கள் தீனுக்கு முசீபத்தாக அமைந்திருக்கிறது. அல்லாஹ் இவைகளை விட்டெல்லாம் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று அனைவரும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் அப்படியே ஆக்குவானாக. இந்த ஷாம் நாட்டினுடைய ஒரு கவர்னர் இருந்தார். ஷாம் தேசத்தினுடைய கடைசி கவர்னர் அந்த நேரத்தில். அவர் பேர் வந்து ஜபலா, ஜபலா இப்னு நுஹைம் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. அந்த ஜபலா என்பவர் என்ன செஞ்சார்னு சொன்னா, அவர் சிரியா நாட்டு ஷாம் தேசத்தினுடைய ஒரு மாபெரும் ஆளுநர், ஆட்சியாளர். ஆளுநர்னா இங்க உள்ள ஆளுநர் போல இல்லை, இங்க உள்ள ஆளுநருக்கு முகவரியே கிடையாது, அதாவது பவர் இல்லை. ஆனா அந்த நேரத்தில் ஆளுநர்கள் அவர்கள் தான் உண்மையான ஆட்சியாளர்கள். அப்ப அந்த சிரியா நாட்டினுடைய அந்த கவர்னர் ஜபலா என்பவர் ஹதரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அவர் கிறிஸ்தவராக இருந்தார். கிறிஸ்தவத்தை விட்டுவிட்டு இஸ்லாத்தை புரிந்து ஈமானுக்குள் வந்தார். கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவை தலைமை பீடமாக கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் மதீனாவுக்கு வர்றார். கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை கண்ணியமாக வரவேற்றார்கள், உபசரித்தார்கள், அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தார்கள். என ஒரு நாட்டின் கவர்னர் என்பதால். பிறகு என்னாச்சுன்னு சொன்னா, அவர் நான் மதீனா நான் மறுபடியும் ஷாமுக்கு போறேன்டார். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, போவாதப்பா இங்க உட்காரு, இன்னும் சில தினங்கள்ல ஹஜ்ஜுடைய காலம் வரப்போகுது, ஹஜ்ஜுக்குரிய நாள் வரப்போகுது, நாம மக்கா போய் ஹஜ்ஜு செஞ்சுட்டு நீ அப்படியே போயிரு, நான் இப்படி வந்துடுறேங்கிற மாதிரி சொன்னாங்க. அவரும் சரின்னு சொன்னார். சரி என்று சொன்னார். இப்ப ஹஜ்ஜு மக்காவுக்கு சென்றார்கள். அங்கே தவாஃப் செய்கிறார். ஹஜ்ஜினுடைய அமல்களில் ஒன்று அந்த தவாஃப். அப்படி தவாஃப் செய்யக்கூடிய அந்த நேரத்தில், கூட்ட நெரிசலின் காரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு தவாஃப் செய்கிறாங்க, ஜனாதிபதியும் தவாஃப் செய்கிறார், இவர் ஷாம் தேசத்தினுடைய கவர்னர் ஜபலாவும் தவாஃப் செய்கிறார், நிறைய பொதுமக்கள் தவாஃப் செய்கிறாங்க. அப்படி தவாஃப் செய்கிற பொழுது அங்கு ஒரு ஆராபி, ஒரு கிராமவாசி, தெரியாமல் கவனம் இல்லாமல் ஷாம் தேசத்தினுடைய கவர்னரான ஜபலாவின் கால்களை மிதித்தார். கவனம் இல்லாமல் மிதிச்சிட்டார். அப்படியே விட்டுட்டு போயிருக்கலாம். ஆனா ஜபலா என்ன செஞ்சார்? அவர் ஆட்சியாளர் அல்லவா, நான் யார், நான் மிக பெரும் ஆட்சியாளன் ஆயிற்றேன், என் காலை நீ எப்படி மிதிப்பாய் என்ற ஆணவத்தினுடைய உச்சத்தில் நின்று கொண்டு அந்த ஆராபியை அடித்தார். கடுமையாக கண்மூடித்தனமாக அடித்தார். ஒரு ரிவாயத்தில், இன்னொரு ரிவாயத்துல இப்படி வருது, அவர் அடிச்ச அடியில அந்த கண்ணு வெளியே வந்துருச்சு அவருக்கு.
அந்த அளவுக்கு கண்மூடித்தனமாக தாக்கினார். ஹஜ்ஜுடைய காலம் முடிந்தது, ஹஜ்ஜுடைய அமல்கள் முடிந்தது. இவரும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்றார். பிறகு மருத்துவ சிகிச்சையெல்லாம் முடித்துவிட்டு ஜனாதிபதி ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் தான் பாதிக்கப்பட்ட முறையை கொண்டு வந்து வரிசையாக சொன்னார். ஹலீஃபா அவர்களே, இப்படி இப்படி நடந்தது, இப்படி இப்படி நடந்தது, இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொன்னார். உடனே ஹலீஃபா உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதி வழங்குவதில் தலைவராயிற்று, ஜபலாவை உடனே அழைத்தார்கள். வா, ஏன் இப்படி செய்தாய், எதற்காக இப்படி அநீதமாக அவரை அடித்தாய், துன்புறுத்தினாய் என்று விசாரித்து கேட்டுவிட்டு இறுதியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஜபலா, நீ அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டுவிடு, நீ அவரிடத்தில் மன்னிப்பு கேள், அவர் உன்னை மன்னித்து விட்டால் ஒன்றுமில்லை, அப்படியே பிரச்சனை முடிந்துவிடும். ஒருவேளை அவர் மன்னிக்கவில்லை என்றால், உன்னால் பாதிக்கப்பட்ட அவர் மன்னிக்கவில்லை என்றால், இஸ்லாத்தினுடைய ஷரியாத்தினுடைய தீர்ப்பு என்னவென்றால், நீ எப்படி அவரை அடித்தாயோ அதுபோன்று அவர் உன்னை அடிப்பார், அந்த தண்டனை உனக்கு கிடைக்கும், அதோடு பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னார். ஜபலா உடனே வெகுண்டெழுந்தார், உடனே வெகுண்டெழுந்தார். ஏன்னா நாட்டினுடைய கவர்னர் இல்ல, அந்த ஆணவம் இருக்கும், அந்த திமிர் இருக்கும். அவர் சொன்னார், ஒரு பட்டிக்காட்டானுக்காக, ஒரு காட்டு அரபிக்காக என்னிடத்தில் நீங்கள் பரிந்து பேசுகிறீர்களா? நான் ஒரு ஆட்சியாளன், என்னை ஒரு சாதாரண ஒரு கிராமவாசி, ஒரு பஞ்சை பராரி கை நீட்டி அடிப்பதா? அந்த அளவுக்கு அவனுக்கு துணிச்சலை கொடுத்தது யார்? அவனோ தரைமட்டத்தில் உள்ளவன், நான் உச்சாணி கொம்பில் இருக்கிறேன் என்ற ஆணவத்தின் மீது ஏறி நின்று கொண்டு அவர் பேசினார். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஈமான் என்ற இந்த அணையாத விளக்கு இருக்குதுல்ல, ஈமான் என்ற இந்த அணையா விளக்கு மனிதர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாகுபாடு. இப்ப பேசுறியா இல்லையா? உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஆண்டான் அடிமை, அவன் காட்டரபி, நான் நல்லவன் அப்படின்லாம் பேசுறியா இல்லையா? இது போன்றுள்ள பாகுபாடுகளை எல்லாம் ஈமான் என்ற அணையா விளக்கு என்றைக்கோ எரித்து கரித்து குப்பையில் தூக்கி எறிந்து விட்டது. நீ இப்பொழுது ஈமான் கொண்டு இஸ்லாத்துக்குள் வந்திருக்கிறாய். இஸ்லாம் சொல்லுகிற சமத்துவத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் இஸ்லாம் சொல்லக்கூடிய சமத்துவத்தின்படி நீ பேசு என்று ஹஜரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவுறுத்திய பொழுது அவர் சொன்னார், அப்படின்னா எனக்கு இஸ்லாமே வேணான்ட்டான், அந்த இஸ்லாம் எனக்கு தேவையில்லை, நான் எந்த கிறிஸ்தவத்திலிருந்து வந்தேனோ அதே கிறிஸ்தவத்துக்கே திரும்பி விடுகிறேன் என்று சொன்னான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ செஞ்ச தவறுக்கு நீ அநியாயம் செஞ்சிட்ட, நீ செய்த அநியாயத்துக்கு உன்னால் பாதிக்கப்பட்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு அவர் உன்னை மன்னிச்சிட்டாருன்னா பிரச்சனை அதோட முடிஞ்சிச்சுப்பா. இல்ல அவர் மன்னிக்கலைன்னு சொன்னா இஸ்லாத்திலே படிக்கு படி என்பது இருக்கிறது, நீ எப்படி அவரை அடித்தாயோ அது போன்று அடிப்பாரு, நீ அதை வாங்கிக்கிட்டு பேசாம போயிடலாம், முடிஞ்சு போச்சு.
இவ்வளவுதான். ஆனால் நீ இப்ப சொன்ன பாத்தியா, நான் மீண்டும் கிறிஸ்தவத்துக்கே சென்று விடுவேன், நான் மீண்டும் மதம் மாறி விடுவேன் என்று சொன்னாயா இல்லையா? மதம் மாறுகிற முர்த்தத்துகளுக்கு இஸ்லாம் சொல்லும் தீர்ப்பு என்ன தெரியுமா? மரண தண்டனை. உனக்கு மரண தண்டனை வேணுமா, இல்லைன்னா இவன் கையினால உனக்கு அடி வேணுமான்னு கேட்டாங்க. முகமெல்லாம் மாறி போச்சு, முகமெல்லாம் வெளியேறியது. ஹலீஃபா, விடிய காலை வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடுங்கன்ட்டான். விடியற் காலை வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடுங்கள். சரி, தொலைஞ்சு போறான் ஒரு நாட்டின் கவர்னர்னு சொல்லி அவகாசம் கொடுத்தாங்க ஹதரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவன் இரவு முழுக்க அவனால தூக்க முடியல. இரவோடு இரவாக யாருக்கும் தெரியாம மதீனாவை காலி செய்து விட்டு சிரியாவுக்கு ஓடிட்டான், ஷாமுக்கு போயிட்டான். விடியற்காலையில் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்த்தார்கள். சரி, இவன் போயிட்டான்னு சொல்லி தன்னிடமிருந்து ஒரு தூதுவரை அனுப்பினார்கள். ஷாமுக்கு அனுப்பினாங்க. போய் அவனை போய் கூப்பிட்டுட்டு வாப்பா, அவன் ஈமான்தாரியாகவே வாழட்டும், அவனை அழைத்து வா, நான் அழைத்தேன் என்று சொல் என்று சொல்ல அந்த தூதர் இங்கிருந்து போறார். போய் பார்த்தா அவர் தங்க இருக்கையில் அமர்ந்திருக்கிறார், தங்க தட்டில் சாப்பிடுகிறார், தங்க குவளையில் மது அருந்தி கொண்டிருக்கிறார். இந்த காட்சியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் இருந்து சென்ற அந்த தூதுவர் அப்படியே பார்க்கிறார். சரி, இருந்தாலும் ஹலீஃபா அவர்கள் சொன்னதை இவன்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த தூதுவர் நெருக்கமாக நெருங்கி வந்து, இங்க பாருங்க, எங்களுடைய ஹலீஃபா ஜனாதிபதி உங்களை கனிவோடு அழைக்கிறார், மீண்டும் நீங்கள் வாருங்கள், நேர்வழியின் பக்கம் வாருங்கள் என்று அவருக்கு தாவத் அழைப்பு கொடுத்தார். இஸ்லாத்தின் மேல் அழைத்தார். உடனே அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். யாரு? ஜபலா. கண்களில் கண்ணீர் பொங்கியது. எனக்கு கிடைத்த ஈமானிய வாழ்வை வாய்ப்பை நான் நழுவ விட்டு விட்டேனே, எனக்கு கிடைத்த ஈமானிய வாய்ப்பை நான் நழுவ விட்டு விட்டேனே என்று அவன் கதறி அழுதான். ஈமான் கொள்வான் என்ற எதிர்பார்ப்பு அந்த நேரத்தில் இருந்தது. ஆனால் அவன் ஈமான் கொள்ளவில்லை. தூதர் அங்கிருந்து மீண்டும் திரும்ப வந்து ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் சொன்னார், ஹலீஃபா அவர்களே, இது போன்று நடந்தது. அப்ப எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்ப கேட்டார்கள், அவன் மது அருந்தினானா? ஆம், அவன் மது அருந்தினான். அவன் மது அருந்தியவன் திருந்த மாட்டான். சாராயம் குடிக்கிறவன், கள்ளு குடிக்கிறவன், போதை பொருளுக்கு அடிமையானவன், அவன் மீள்வது சிரமம். அவன் அதிலிருந்து திருந்த மாட்டான். அவன் நேர்வழியை விட்டு தூரமாகி விட்டான், சத்தியத்தை விட்டு வெகு தூரம் சென்று விட்டான் என்றார்கள். அதே நிலையில் அவன் கிறிஸ்தவனாகவே முர்த்தத்தாகவே அவன் மரணித்தான் என்று அந்த வரலாற்றிலே குறிப்பிடப்படுகிறது. நான் இந்த நிகழ்வை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், இதுதான் தீனில் முசீபத்.
மார்க்கத்தில் முசீபத். நாமெல்லாம் நம்மிடத்தில் ஈமான் இருக்கிறது. ஈமான் சொல்லுகிற விழுமியங்கள், ஈமான் சொல்லுகிற ருக்குனுகள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்றால் சில இருக்கிறது, பல இல்லை. அப்ப ஈமான் வழிகாட்டுகிற அந்த சமத்துவம், ஈமான் வழிகாட்டுகிற இபாதத், ஈமான் வழிகாட்டுகிற அந்த வழிமுறைகள் நம்மிடத்தில் இருப்பதுதான் ஈமானில் முழுமையாக இருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். ஆனால் இன்றைக்கு ஈமானிலும் நமக்கு முசீபத்து ஏற்பட்டிருக்கிறது. நம்மை அறிந்தோ அறியாமலோ அந்த முசீபத்தில் ஆட்பட்டிருக்கிறோம். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்படி துஆ செய்தார்களாம், அல்லாஹும்ம லா தஜஅல் முஸீபத்தனா ஃபீ தீனினா, யா அல்லாஹ் எங்களை எங்களுடைய மார்க்கத்தில் முசீபத்துடையவர்கள், அந்த முசீபத்தை ஏற்படுத்தி விடாதே, எங்கள் மார்க்கத்தில் முசீபத்தை ஏற்படுத்தி விடாதே என்று துஆ செய்திருக்கிறார்கள். அந்த துஆவை நாமும் செய்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா முசீபத் இல்லாத நல்ல வாழ்வை நமக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.